வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே. என்னுடைய இன்றைய கவிதை என்ற தலைப்பிலே பாலகீதம் தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் கவிதைகளுக்கு நல்ல வரவேற்பு தந்து ஆதரிக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்மையினை உயர்த்தும் வகையில் இன்று என்னால் எழுதப்பட்ட ஒரு புதிய கவிதையினை வாசிப்பதில் பெருமை கொள்கிறேன். பெண்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, பெண்கள் இன்னைக்கு எல்லா துறையிலையும் இருக்கிறாங்க, பெண்ணால் முடியாதது எதுவும் கிடையாது அப்படின்னு பல கோணங்களில் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருக்குது. அந்த தடைகள்லாம் தாண்டி அவங்க எப்படி வெற்றி பெறுறாங்க அப்படிங்கக்கூடியதை பற்றியும், அவங்களுக்கு நம்ம என்ன உதவி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லக்கூடிய வகையில் இந்த கதை கவிதையை நான் உருவாக்கியிருக்கிறேன். வாங்க கவிதைக்குள்ளே போ போவோம். சிகரங்கள் காத்திருக்க சிதையாதே காரிகையே, இதுதான் அந்த கவிதையோட தலைப்பு. இந்த கவிதை வந்து ஒரு முகநூல் குழுமத்துக்காக எழுதப்பட்ட ஒரு கவிதை. சிகரங்கள் காத்திருக்க சிதையாதே காரிகையே, உன்னால் முடியாதது ஏதுமில்லை. பெண்ணே, உன்னால் முடியாதது ஏதுமில்லை, அறிவார் அனைவருமே உன்னை தவிர. அறிவார் அனைவருமே உன்னை தவிர. சூரியனுக்கு உதிக்கும் நேரம் சொல்லி, சூரியனுக்கு உதிக்கும் நேரம் சொல்லி சந்திரனுக்கும் வழிகாட்டி உறங்க மறந்தவளே. சூரியனுக்கு உதிக்கும் நேரம் சொல்லி சந்திரனுக்கும் வழிகாட்டி உறங்க மறந்தவளே. தாயாய் மனைவியாய் நண்பியாய் மருத்துவச்சியாய், தாயாய் மனைவியாய் நண்பியாய் மருத்துவச்சியாய் நீ ஏற்கும் பாத்திரங்கள் எண்ணத்தான் முடியுமோ? நீ ஏற்கும் பாத்திரங்கள் எண்ணத்தான் முடியுமோ? தாயாய் மனைவியாய் நண்பியாய் மருத்துவச்சியாய். நீ தொடாத துறைகளை தேடி பார்க்கிறேன். பெண்ணே, நீ தொடாத துறைகளை தேடி பார்க்கிறேன். இறுதியில் தோற்கிறேன் உன்னிடத்தில் வழக்கம் போல். இறுதியில் தோற்கிறேன் உன்னிடத்தில் வழக்கம் போல். இறைவனே வியக்கிறான் உன்னை படைத்ததால். இறைவனே வியக்கிறான் உன்னை படைத்ததால். சற்றே பொறாமையுடன் பெருமையுடன் ரசித்து. சிகரங்கள் காத்திருக்க சிதையாதே காரிகையே. சிகரங்கள் காத்திருக்க சிதையாதே காரிகையே. உன்னை முடக்குதற்கு முயன்றவர்கள் தோற்கட்டும். உன்னை முடக்குதற்கு முயன்றவர்கள் தோற்கட்டும். சிகரமே நீயாய் உயர்ந்து விளங்கி. சிகரமே நீயாய் உயர்ந்து விளங்கி. உன்னை முடக்குவதற்கு முயன்றவர்கள் தோற்கட்டும். நன்றி. இந்த கவிதையை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனலில் எழுதுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.